வர்தா புயல் தொடர்பான சேத விவரங்களை தமிழக அரசு மத்திய அரசுக்கு விரைவாக அளிக்க வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை விருகம்பாக்கம் பகுதியில் சாலையில் விழுந்த மரக்கிளைகளை அகற்றும் பணியில் தமிழிசை சவுந்தரராஜன் நேற்று ஈடுபட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வர்தா புயலால் சென்னையில் இருந்த 50 விழுக்காடு மரங்கள் விழுந்துவிட்டதாக குறிப்பிட்டார். அவை சாலையில் குப்பைகளாக தேங்கி கிடப்பதாக தெரிவித்த தமிழிசை, அவற்றை அகற்ற தமிழக அரசு துரிதமாக செயல்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். புயலின் பாதிப்பால் பல இடங்களில் மின்சாரமும் குடிநீரும் இல்லாமல் மக்கள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவித்த அவர், இதற்கு போர்க்கால அடிப்படையில் மாநில அரசு தீர்வு காண வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். புயல் தொடர்பான சேத விவரங்களை தமிழக அரசு மத்திய அரசுக்கு அளித்தால் உடனடியாக மத்திய குழு சேதங்களை பார்வையிடும் என தெரிவித்த தமிழிசை சவுந்தரராஜன், நிவாரணத் தொகையும் விரைவாக கிடைக்கும் எனவும் அவர் தெரிவித்தார்.
பல இடங்களில் இன்னும் தண்ணீர் கிடைக்கவில்லை, குடிக்க தண்ணீர் இல்லை. கிணற்றில் தண்ணீர் இருந்தாலும் அதை அவர்கள் டேங்குக்கு ஏற்றுவதற்கு மின்சாரம் இல்லை, குழந்தைகளுக்கு பால் இல்லை. அதனால் போர்க்கால அடிப்படையில் பாலும் மின்சாரமும் தண்ணீரும் முதலில் எல்லோருக்கும் தண்ணீரும் பாலும் கிடைப்பதற்கான அத்தனை நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் தமிழக முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
கச்சத்தீவு அந்தோணியார் தேவாலயம் தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த தமிழிசை சவுந்தரராஜன், கோவில் திருவிழாவில் கலந்து கொள்ள கச்சத்தீவு செல்லும் தமிழக மீனவர்களுக்கு இவ்வளவு பேர்தான் செல்ல வேண்டும் என கட்டுப்பாடு விதிக்க கூடாது என மத்திய அரசு இலங்கை அரசை கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.